அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை உடனே பலன் தரக்கூடியது. அதாவது சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுனாக்கா அன்றைக்கே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி இல்லைனாக்கா அதிகபட்சமாக 3 நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடிய, அதாவது அவர்கள் விரும்பும் நபரை அவர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை இந்த வசிய முறை செய்துவிடும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் சுத்தமாக இருக்கும் காலங்களில் மட்டும் இந்த வசிய முறையில் கையாண்டால் ரொம்ப பலன் தரும். அப்படி இல்லைனாக்கா பலன் தராது. பொதுவாக ஆண்கள் கூட காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணால் நல்ல பலன் தரும். இதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். ஒரு நிமிட வேலை தான். இந்த வீடியோவும் சின்ன வீடியோ தான். ஒரு நிமிட வேலை. நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கனாக்கா நிச்சயமாக நீங்கள் விரும்பும் நபர், உங்களை பிரிந்திருக்கும் நபர், உங்கள்கிட்ட அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நபர், உங்களை வெறுக்கிற நபர், ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, ஒன் சைடாக ஆசைப்படுறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இப்படி எல்லாத்துக்கும் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. ஸ்க்ரீனில் போய் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, சின்னதாக ஸ்கொயர் டேப் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளார ஒரு பாக்ஸ் போடுங்க. ரெண்டு கார்னர்லேயும் மூ அப்படின்னு தமிழ் எழுத்து எழுதுங்க. மூ ரைட் ஹேண்ட் சைடு மேலே, லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே மூ அப்படின்னு எழுதுங்க. அது கீழே ஒரு கோடு போட்டு அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற அந்த நம்பர்ஸை நீங்கள் எழுதணும். அது இப்போ தெரியாதவங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும்போது நான் சொல்கிறேன். நம்பர்ஸ் போட்ட அப்புறம் கீழே சீன் அப்படின்னு போடணும். டபிள்யூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது சீன். அது 5 வாட்டி போடணும். நீங்கள் போட்டு முடிச்சப்புறம் ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் மேலே போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. ஆண் தன்னோட பேரை கீழே போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். அம்மா பேர் தெரியனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஸ்க்ரீனில் இப்போ எந்திரம் வந்துருச்சு. நம்பர் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருக்கும். 4 2 2 3 6 4 இப்படி ரைட்லேருந்து லெஃப்ட்டில் ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே பேர்கள்லாம் போடுங்க. நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த எந்திரத்தை இப்போ என்ன பண்ணுறது?
இந்த வசிய முறையை பயன்படுத்தக்கூடிய இந்த எந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக வரைய முயற்சி பண்ணுங்கள். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு பேப்பரில் சின்னதாக வரைஞ்சிக்கோங்க. பயன்படுத்தக்கூடிய பேனா பார்த்திங்கனாக்கா எந்த கலர் பேனா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வரைஞ்சி முடித்தோடனே மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. மடிச்சுக்கிட்டு உங்கள் ஹேண்ட் பேக்லேயோ பர்ஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவதுலையோ ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு டேப் போட்டு சுற்றி வச்சுக்கோங்க. 3 நாள் இருந்தால் போதும். 3 நாள் கழித்து புதைச்சிருங்க. உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிருந்தாக்கா ஓகே. அப்படி 3 நாளுக்குள்ளே ரிசல்ட் கிடைக்கலனா கூட நீங்கள் புதைச்சா
புதைச்சிட்டிங்கனாக்கா 3 நாட்களுக்கு பிறகு 1-2 நாளுக்குள்ளே உங்களுக்கு இதற்குண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.